ஜோதிட ஆர்வலர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொள்ளாச்சியிலிருந்து குரு ராஜகோபால். கடந்த வகுப்பில் பார்த்தோம் அப்படின்னம்னா நாடும் நவகோள்கள் பற்றி பார்த்துருந்தோம்ங்க. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா பார்க்கக்கூடியது யோகினி. இன்றைக்கி பகுதி எண்பத்தி ரெண்டுங்க, பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் யோகினிங்கிற தலைப்புக்கு வர்றோம். கடந்த வகுப்பில் என்ன பேசியிருந்தோம் அப்படின்னம்னா, குரு பகவானே சனி மூணாம் பார்வையாக பார்க்குறாரு அப்படிங்கும்போது பார்த்தோம்னா நாட்டுக்குள்ளே அப்புறம் பிரச்சனைகள், யாருக்கு பிரச்சனை, எந்த நாட்டில் பிரச்சனை வரும் அப்படிங்கிறது இப்போ பார்த்துக்கலாம்னு சொல்லியிருந்தோம்ங்க. இப்போது புரட்டாதி நட்சத்திரத்துக்கு சனி பகவான் மீனத்துக்கு வந்து மூணாம் பார்வையாக ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை பார்க்க போகிறாருங்க. இப்போ குரு பகவான் அன்னைக்கு வந்து மிருகசீரி நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதத்துக்குள்ளே நிற்பாருங்க. அப்போது ஒரு மிருகசீரி நட்சத்திரத்தில் குரு நின்னா குரு நின்ற நட்சத்திரத்திலிருந்து ஆறாவது நட்சத்திரம் ஒன்பதாவது நட்சத்திரம் வரக்கூடிய ஒரு ஆட்கள் ஆட்கள்ங்கன்னா அந்த நட்சத்திரனோட ஆட்கள் இல்லை, அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான நாம எழுத்துக்கள் இருக்கக்கூடிய ஊர்கள் இடங்கள் இதுகெல்லாம் ஒரு பாதிப்பை வாங்கும் அப்படிங்கிறது ஒரு கணிதம். இப்போ மிருகசீரிட நட்சத்திரத்தில் நிற்கிதுங்க போது வி அல்லது கேல ஆரம்பிக்கக்கூடிய ஊர்கள் சம்பந்தங்கள் வருதுங்க. அடுத்தாப்புல பாதிப்புன்னு சொன்னால் ஆறாவது நட்சத்திரம் மக நட்சத்திரம் எம்மில் ஆரம்பிக்கக்கூடிய ஊர்களாக மாமி மூ மே ம நி குறில் நெடில் எல்லாமே எடுத்துக்கலாம். அடுத்து ஒன்பது நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் டேட்டோ பாப்பி அப்புறம் அதுலேயும் நெடில் எடுத்துக்கலாம். இப்போ டி அல்லது பி எம் இந்த எழுத்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு பாதிப்பை வாங்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. அதே மாதிரி சனி பகவான் நிற்கிற இடத்த பார்த்தோம்னா இந்த மிருகசீர நட்சத்திரம் இருக்கக்கூடியதும் பாதிக்குங்கிற கணக்குங்க. வீக்கு எழுத்து. அப்போ இந்த எழுத்துக்கள் ஆரம்பிக்கக்கூடிய ஊர்கள் உலகம் முழுசுக்குமே சொல்ல வேண்டிய ஒரு கணக்குங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தலைவர்கள், இந்த இடத்துல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு ஆட்கள், இவங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு பாதிப்பை வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம். மீனத்துக்கு சனி பகவான் வந்து மூணாம் பார்வையாக குரு பகவானை பார்க்குறாருங்கும் போது ஒரு கால ஓட்டங்கள் இன்னும் கொஞ்சம் விசேஷமாக வரலைங்க. கிராசிங் இருக்கும். அப்போ பார்த்தோம்னா ராகு பகவான் கீழே இறங்க, சனி பகவான் மேலே போக, குரு பகவான் மூணாம் இடத்துல நின்று அந்த பார்வையை வாங்கிறதுங்கிறது கொஞ்சம் அந்த பாதிப்புகளுக்கு உண்டான காலகட்டம். எந்த ஆள் யார் என்னங்கிறத இதை வச்சு பார்க்கலாம் பார்க்கலாம் காலங்கள் எப்படி ஓடுதுன்னு பார்த்துக்கலாம். இது குரு பகவானை எடுத்துகிட்டு சொல்லக்கூடிய கணிதம் தான் இதுங்க. ஒவ்வொரு கிரகத்துக்குமே அதை எடுத்துகிட்டு சொல்லக்கூடிய ஒரு டேபிளேஷன் இருக்குது. அது ஒரு கரெக்டாக வருதா எப்படி ஓடுதுங்கிறத பார்த்துக்கலாங்க. டேபிளேஷன் கொடுத்துருக்காங்க. சனி நின்ற வீட்டிலிருந்து இத்தனாவது நட்சத்திரத்தில் நிற்கக்கூடிய ஒரு இருபதாம் நட்சத்திரத்தில் நிற்கிறதுங்க, எட்டாம் நட்சத்திரத்தில் நிற்கிறதுன்னு அது ஒரு லிஸ்ட் இருக்குது. சூரியன் நின்ற வீட்டிலிருந்துன்னு சொல்லக்கூடியது அதிகமாக ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா சுகத்தையும் அந்த ஒரு ம மக்களோட சுகத்தை கெடுக்கக்கூடிய ஆள் நாலாம் வீட்டுக்கு ஆறாம் வீடுன்னு சொல்லக்கூடிய குரு பகவான், நாலாம் வீட்டுக்கு எட்டாம் வீடுங்கிற சனி பகவான், அவங்க ரெண்டு பேர்த்த மட்டும் மெயினாக எடுத்துக்கிட்டு நம்ம பேசிகிட்டு வர்றோமுங்க. இந்த வாரம் பார்க்க போகிறது யோகினி. யோகினி பெரும்பாலும் வாரசூலைக்கு அடுத்தாப்பில் எல்லா பஞ்சாங்கத்திலையும் இதில் யோகினி போட்டிருப்பாங்க. அதில் திசைகள் பத்து திசை, எட்டு திசை, பூமியில் நாலு மெயின் திசைகள், அப்புறம் அக்னி மூலை, வாயு மூலை, ஜல மூலை, அப்படி நிருதி மூலைன்னு ஒரு நாலு மூலை, நாலு திசைகள்னு எட்டு. அடுத்தாப்பில் வந்து ஆகாயம் பூமி அப்படின்னு மேலுலகம் கீழுலகம்னு சொல்லிட்டுங்க ஒரு பத்து திக்கு. பத்து திக்குக்கும் நம்ம ஒரு யோகினி எங்கே நிற்கிது அப்படின்னு சொல்லுவாங்க. யோகினி இப்பனோட டேபிளேஷன் அது திதியுமே ஒரு வளர்பிறை தேய்பிறையும் வச்சுட்டு சொல்லிட்டு வருவாங்க. அது இன்னும் நம்ம ஓட்டங்களுக்கு தேவையில்லைங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னோன்னா யோகினி நிற்கும்போது நமக்கு அதில் அதை எப்படி பயன்படுத்திக்கலாம் அல்லது அது என்ன சொல்லுது அப்படிங்கிறத ஒரு பார்க்கலாமுங்க. யோகினி உதாரணத்துக்கு அந்த எட்டு நாலு திசை, அப்புறம் ஒரு நாலு மூலைகள், அடுத்தாப்புல ஆகாயம் பூமின்னு ஒரு அந்த ஒரு பத்தில் சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கி பார்க்குறோம் அப்படின்னம்னா மேற்கு யோகினி மேற்கு அப்படின்னு போட்டிருப்பாங்க, அல்லது அக்னின்னு போட்டிருப்பாங்க. அப்போ இன்றைக்கி என்ன போட்டிருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு யோகினி நிற்கக்கூடிய இடம் நம்ம அன்னைக்கு அது காலையில் இருந்து அடுத்த நாள் காலையில் வரைக்கும் அது மாறப்போகிறதில்ல, ஒரே இடம் தான் கொடுக்குறாங்க. இதை எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா எனக்கு நடைமுறையில் இதை பயன்படுத்தியும் இருக்கிறோம்ங்க. எப்படி பயன்படுத்துறது அப்படின்னம்னா, யோகினி மேற்க நிற்கிது, அக்னி மூலையில் நிற்கிது, எங்கே நிற்கிதுனாலும் யோகினி நம்ம போகக்கூடிய திசைக்கு இடதுபுறத்தில் இருக்கணும் அல்லது பின்புறத்தில் இருக்கணுங்க. இப்போ யோகினி இப்படி நம்ம யோகினியை நோக்கி போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு மேற்கு மேற்கு நோக்கி நம்ம போகிறோம் அப்படின்னம்னா யோகினி நமக்கு பின்புறத்துலேயோ யோகினி இடதுபுறத்துலேயோ நின்றுச்சு அப்படின்னம்னா நம்ம அப்போ போன காரியம் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கணிதம் கொடுக்குறாங்க. இந்த யோகினி நிற்கக்கூடிய திசையை நோக்கி போனோம்னா அந்த காரியங்கள் ஒரு விசேஷப்படுறது இல்லை, ஜெயிக்கிறது இல்லை, அல்லது ஒரு சப்போர்ட்டாக இருக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ யோகினி பின்புறமாகவோ யோகினியை இடதுபுறமாகவோ வச்சுக்கிட்டு போனோம்னா நம்ம அந்த போகக்கூடிய காரியங்கள் பிரயாணங்கள் அப்படி போனோமா முடிஞ்சோமா அப்படி ஒரு காரியம் சாதிச்சோமா வந்தோமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது இந்த காலத்தில் சாத்தியமா சார்? நம்ம எல்லா திசைக்கும் பறந்துகிட்டு இருக்கக்கூடிய காலம், ராக்கெட்டை நோக்கி சந்திரமண்டலம் போயிட்டு இருக்கிற காலத்தில் அப்போது யோகினியை நம்ம பாதாள யோகினி இருக்கிற அன்னைக்கு தான் நான் ராக்கெட் விட முடியுமா அப்படின்னு நம்ம ஆர்கியூமெண்ட்டுக்கு வர வேண்டாங்க. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா சின்ன சின்ன நுணுக்கங்களை ஒரு காரியத்தை சாதிச்சிருக்கிறோம். என்ன நடந்துச்சு அப்படின்னாங்க, நம்ம பொள்ளாச்சிக்குள்ளிருந்து ஒரு சொந்தக்காரர் ஒருத்தர் ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு கிளம்பிட்டாருங்க. பையனுக்கு கல்யாணம் இல்லை, ஆனால் பொண்ணுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை உண்டு. இருந்தாலும் எப்படியோ ஒரு நெருக்கி பிடிச்சி கிளம்பிட்டாங்க, சென்னைக்கு போயிட்டாங்கன்னு எங்களுக்கு தகவல்.
தேடி போகணும், ஆளுகளை பிடிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு நிலை. பெருசாக சொந்தத்துக்குள்ளெல்லாம் ஒரு பிரபல்யமாக பண்ண முடியலைங்க. அப்படியே சத்தமெல்லாம் பண்ண வேண்டிய அமைப்பு. ஒரு முக்கியமான ஆட்கள் வர்றாங்க, எல்லாம் உட்காந்து பேசி போகலாங்கிறோம். அப்போது நம்ம கணக்கு மற்ற நேரத்தில் நம்ம கோயம்புத்தூர் போகிறோம், அது போகிறோம், கோயிலுக்கு போகிறனால யோகினி பார்க்குறதில்ல. ஒரு காரியத்தை சாதிச்சாகணும் முடிச்சாகணுங்கிற ஒரு அமைப்பில் கிளம்பும் போது இந்த அமைப்பை நம்ம எடுத்தோங்க அன்னைக்கு. அப்போ யோகினி பார்த்தோம்னா சாதகமான யோகினியே வரல. சென்னையை நோக்கி போகணும் அப்படின்னம்னா யோகினியெல்லாம் கிழக்குலையுமே அப்படி ஒரு தெற்கையும் தான் இருந்துச்சோ தவிர அன்னத்த காலகட்டத்துக்கு யோகினிகள் சப்போர்ட்டாக வரல. ஆனால் லேட் பண்ண லேட் பண்ணால் வேற எங்காவது நகர்ந்துட்டாங்கன்னா என்ன பண்ண அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஒரு கிளம்ப வேண்டிய ஒரு அவசரம்ங்க. இப்போ நம்ம யோகினியை நோக்கி தான் போகிறோம். கிழக்க யோகினிங்க நாங்கள் போகிற இறக்கிறே வடகிழக்கு திசைக்கு தான் போகிறோம். அங்கே போனால் காரியம் நடக்காது அப்படிங்கிற ஒரு கணக்கு கிடைக்குது. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தோம் அப்படின்னம்னா, நம்ம இரு ஆளுங்க இருந்த ஊர் வேளாச்சேரி. வேளாச்சேரியில் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல். வேளச்சேரி இங்கிருந்து நம்ம இங்கிருந்து போனோம்னா வடகிழக்கு திசையாகவும் கிழக்கு திசையாகவும் தான் வருது. யோகினியோ எதிரில் நிற்கிது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைங்க. இந்த அமைப்பை மாற்றணும் அப்படின்னம்னா யோகினி மாறாது, யோகினி அங்கே தான் நிற்கும். அப்போ நம்ம என்ன பண்ணிக்கணும்னா, நாங்கள் மேற்கிருந்து கிழக்கு போக வேண்டிய ஒரு அமைப்பு. மேற்கிருந்து கிழக்கு போகிறோமுங்க. போகும்போது பார்த்தோம்னா யோகினி எதிர் யோகினி போன காரியம் நடக்காது அப்படிங்கிற ஒரு நிலை. முந்தின நாள் அடுத்த நாள் ரெண்டு நாளைக்குமே அது ஒரு வேலைக்கு ஆகலைங்க. இப்போ என்ன பண்ண வேண்டியது அப்படின்னம்னா, வேளச்சேரி தாண்டி நம்ம இந்த போய் மயிலாப்பூரில் உட்காரணும். மயிலாப்பூரில் போய் ஒரு நைட்டு தங்குறோம். இங்கே காலையில் கிளம்பி ஏறக்குறைய ஒரு நைட்டு போய் மயிலாப்பூரில் ஒரு சொந்தக்காரர் வீட்டில் தங்குறோங்க. மயிலாப்பூர்லேருந்து அடுத்த நாள் காலையில் கிளம்பி வரும்போது கிழக்குங்கிறது எங்களுக்கு பின்னாடி போயிடும், சரிங்களா? அப்போ மயிலாப்பூர்லேருந்து நாங்கள் வேளாச்சேரி நோக்கி வர்றோம் அப்படிங்கும்போது பார்த்தோம்னா யோகினியை நாங்கள் பின்பக்கத்துக்கு நாங்களாக கொண்டு போய்க்கிறோம். இங்கே பொள்ளாச்சி கோயம்புத்தூர்லேருந்து போகும்போது எதிர் யோகினி, ஆனால் நம்ம இந்த வேளாச்சேரிக்கு போய் சேராமல் வேளாச்சேரி தாண்டி அந்த புறம் போய் உட்கார்றோம் அப்படின்னா மயிலாப்பூரில் உட்காந்துட்டு மயிலாப்பூர்லேருந்து பார்த்தோம்னா இது மேற்கு திசை வரும், யோகினி ஆட்டோமேட்டிக்காக பின்னாடி போயிடும்னு சொல்லக்கூடிய நிலைங்க. காலங்காத்தால் கிளம்புறோம் காலங்காத்தால் கிளம்புறோன்னு அன்னைக்கு லக்னம் போடும்போது துலா லக்னம் கிடைக்குதுங்க நம்மளுக்கு. துலா லக்னம் கிடைக்குது அப்படிங்கும்போது பார்த்தோம்னா இப்போ நம்மளுக்கு துலா லக்னம்னா எதிராளின்னா அவனும் மேச லக்னம் சரத்தில் தான் இருக்கும். அப்போ நம்ம போகும்போது நிச்சயம் வீதியில் ரோட்டில் நடந்து வருவான், வீட்டுக்குள்ளே பிடிக்க முடியாது, ரோட்டில் தான் பிடிப்போம் அப்படிங்கிற ஒரு கணக்கு கிடைக்குதுங்க. அங்கேருந்து ஒரு வாகனத்தை எடுத்துக்கிறோம். அந்த வேளாச்சேரிக்குள்ளே இருக்கிற சொந்தக்காரர் ஒருத்தரை அப்படி ஒரு டூ வீலரில் எடுத்துக்கிட்டு அப்படி ஒரு தேடிட்டு வரையில் பார்த்தீங்கன்னா பால் வாங்குறதுக்காக அவன் மளிகை கடைக்கு வர்றானுங்க. வர்ற வழியில் நாங்கள் எதிரில் போகிற ஆள் பிடிச்சிட்டோம்.
இது வந்து ஒரே ஒரே அட்டம்ப்டில் நடந்த காரியம். அப்போ யோகினி எதிர் யோகினி தான். ஆனால் போய் ஒரு ராத்தங்கல் இருந்து யோகினியை நம்ம பின்பக்கம் கொண்டு போயிட்டுங்க. அங்கேருந்து நம்ம யோகினியை கிழக்கு யோகினி வச்சுட்டு நம்ம கிழக்கிருந்து மேற்க வந்து இந்த இடத்த தொடரம் போடும்போது லக்னமும் சப்போர்ட்டாக கிடச்சிதுங்க. அன்னைக்கு நாங்கள் அந்த ஆளை பிடிச்சோம். அப்புறம் அந்த கொண்டு வந்தால் அப்புறம் பெருசாக ஒரு பிரபகண்டா இல்லாமல் அதாவது அவங்க அவங்க இடத்துல ஒப்படைச்சி கொடுத்துட்டோம்னு சொல்லக்கூடிய நிலைங்க. இப்போ இதை யோகினி மோசமாக இருக்குது, சப்போர்ட்டாக இல்லை அப்படின்னா கூட அப்போ அந்த யோகினியை நமக்கு சாதகம் பண்ணணும் அல்லது கால நேரத்தை நமக்கு சாதகம் பண்ணுறதுக்கு நம்ம ஜாதகம் ஒத்து வருது கொஞ்சம் அப்படி யோசித்தோம்னா இதை தாண்டி அந்த புறம் போய் போய்ட்டு மறுபடியும் ரிட்டர்ன் எடுத்தோம் அப்படின்னம்னா யோகினி நம்ம பின்பக்கம் கொண்டு போய்க்க முடியும். அதே மாதிரி இடதுபுறம் போனால் நம்ம தாண்டி போட்டு கீழே வந்தோம்னாலும் இடதுபுறம் கொண்டு வரலாம். அப்போ யோகினியை நமக்கு பின்பக்கம் வச்சுக்கோங்க அல்லது இடது பக்கம் வச்சுக்கிட்டு ஒரு காரியத்தை தொடங்குனீங்க அப்படின்னம்னா அந்த காரியம் ஜெயிக்குது. இப்போ உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும். யோகினி எதிர் யோகினியாவோ சப்போர்ட் இல்லாத திசையில் இருந்தால் நீங்கள் அந்த இருக்கக்கூடிய இடத்த தாண்டி போய் போட்டு மறுபடியும் ரிட்டர்ன் எடுத்தீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு ராத்தங்கிலிருந்து வந்தால் அது ஒரு நல்ல சப்போர்ட்டு. ராத்தங்கள் இருக்கிறக்கெல்லாம் டைம் இல்லை சார் அப்படின்னா நம்ம தாண்டி கொஞ்சம் நேரத்தில் போய் கொஞ்சம் உட்காந்து ஒரு டீ குடிச்சு ஒரு ரெஸ்ட் எடுத்து ஒரு தண்ணி குடிச்சு அப்படி ஒரு இடத்துல உட்காரணும். ஒரு நம்மளை ஒரு ஆசுவாசப்படுத்திட்டு மறுபடியும் பயணத்தை எடுத்தீங்கன்னா திசைக்கு சரியாக வந்துடும். உதாரணத்துக்கு ஒரு அரசியல் ஆட்களோ அல்லது ஒரு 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 பணம் கடன் கொடுக்கறது வாங்கிறது ஏதாவது ஒரு ஒரு காரியமாக போகிற காரியத்தை சாதிச்சே ஆகணும், அல்லது நெசிட்டி இருக்குது முடிச்சே ஆகணும், ஒரு பொண்ணு பார்க்க போகிறோம் முடிக்கிட்டு அந்த இடம் நடக்கட்டு, இந்த மாதிரி நம்ம பார்த்தோம்னா பெரும்பாலும் யோகினி யாரும் பார்த்துட்டு போக மாட்டாங்க. ராகால ஏமாட்ட தான் பார்ப்பாங்க, மற்றதை பார்க்குறதில்ல. இது கொஞ்சம் நுணுக்கமாக கேட்கும்போது நம்ம இதை குறித்து கொடுக்குறவங்க செய்கிறோம். இப்போ ஒரு பொண்ணு வீட்டுக்கே போகிறோம், பொண்ணு பார்க்க போகிறோம், இது முடிஞ்சால் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ஒரு பூமி வாங்க போகிறோம், அந்த பார்ட்டிகிட்ட பேசுகிறோம்னா அதை எப்படியாவது முடிச்சாகணும், நல்ல இடம், ஒரு ரேட்டு நம்ம நம்ம சொல்கிறதுக்கு அவர் கொஞ்சம் ஒத்து வரணும். இந்த மாதிரி அதே மாதிரி ஒரு வேலை நிமித்தமாக போகிறோம், ஒரு பரீட்சை எழுத போகிறோம்னா இதை கொஞ்சம் பயன்படுத்தி பாருங்கள். அதாவது ஒரு கண்ணு கட்டு ஒன்றுமே இல்லாத இருக்கும்போது சில ஒரு அமைப்புகளை ஜோதிடம் நமக்கு கொடுக்குது அப்படிங்கும்போது கொஞ்சம் பயன்படுத்தி பாருங்கள். இதில் ஒன்றும் பெரிய ஒரு விஷயம் இல்லை. இப்போது ஒரு ஒரு பூமியை கரையும் பேசணும், முடிச்சாகணும், ஒரு பேச்சு இழுத்துக்கிட்டே போகுது, அதை முடிக்கலாம் அப்படின்னம்னா நீங்கள் கிளம்புற அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் யோகினியை பின்னாடியோ இடதுபுறமோ இருக்கக்கூடியதை வச்சுக்கிட்டு போனீங்கன்னா அந்த காரியத்தை முடிச்சு போடலாம் அப்படிங்கிற நிலை. அப்படி இல்லை அந்த பார்ட்டி அன்னைக்கு கிடைக்காது இருக்காது அப்படின்னம்னா நீங்கள் அந்த ஒரு இடத்த ஏங்குற இடத்த தாண்டி அந்த புறம் போய் உட்காந்துட்டு யோகினி பின்பக்கம் கொண்டு போய் போட்டு மறுபடியும் ரிட்டர்ன் எடுத்து வாங்க. முடிஞ்சால் ராத்தங்கள் கொடுத்து வந்தால் நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு ஆசுவாசப்படுத்திட்டு உட்காந்து ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் உட்காந்து ஒரு அந்த உங்களை ஒரு ஒரு டீ குடிப்போம், ஒரு வடை சாப்பிடுவோம், அப்படி ஒரு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் அங்கேருந்து கிளம்புனீங்க அப்படின்னம்னா அந்த யோகினி நமக்கு ஒரு சப்போர்ட் பண்ணிட்டு வந்தோம்னா வந்த காரியம் ஜெயிக்கும். அதில் ஒரு பொண்ணு பார்க்க போகிறோமா காரியம் முடிஞ்சு கிடைக்கும். அப்படி ஒரு கரையம் பண்ண போகிறோம், காசு கடன் கேட்க போகிறீங்க, எப்படியோ கிடச்சா பரவாயில்ல, அப்படி பொண்ணு காரியம் இருக்குது, கடன் வாங்கி ஆகணும். இதெல்லாம் ஒரு பேங்க் லோனுக்கே வேணாலும் போங்க, ஒரு அப்படி ஒரு திசைகளை மாற்றி கொஞ்சம் அப்படி பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு இது நீங்களே அப்புறம் புரிஞ்சுக்குவீங்க. அது ஒன்றும் திசையை நம்ம மாற்ற வேண்டாம், அந்த யோகினிகளை அப்படியே நிறுத்தி போட்டு நம்ம அந்த இருக்கிற இடத்த ஒரு கிராஸ் பண்ணி போய் போட்டு மறுபடியும் ரிட்டர்ன் எடுத்தீங்கன்னா யோகினிகள் சப்போர்ட்டை இல்லாத நாட்களில் அப்படி ஒரு அப்படி கொஞ்சம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அந்த புறம் போய் போட்டு திரும்பி வந்தீங்க அப்படின்னம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பெரும்பாலும் அரச மரம் பிள்ளையார் இருக்கிறதெல்லாம் இதுக்கு தான். போய் சித்த நேரம் அந்த அரச மரத்து பிள்ளையார்கிட்ட உட்காந்துட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு தண்ணி வாங்கி குடிச்சு போட்டு ஒரு சின்னதாக ரிலாக்ஸ் எடுத்து பிள்ளையார்கிட்ட ஒரு வேண்டிட்டு அங்கேருந்து கிளம்பி யோகினி பின்பக்கமோ இடதோரமோ யோகினியை வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா அந்த காரியங்கள் ஜெயிச்சு கிடைக்கும் அப்படிங்கிறது அனுபவபூர்வமாக நான் உணர்ந்திருக்கிறோம். பஞ்சாங்கம் ஜாதகங்களும் அதான் சொல்கிறாங்க. என் அனுபவத்தில் ஒரு நிறைய விஷயங்களை அப்படி பார்த்துருக்குறோம். இதே விஷயம் சூளைக்கும் பயன்படுத்துவோங்க. சூலம் எதிர் சூலம் ஆகாது அப்படின்னம்னா நேரடியாக வீடு போனால் எதிர் சூலமாக இருக்குன்னா நம்ம வீட்டை தாண்டி கொஞ்சம் தூரம் போய் உட்காந்து மறுபடியும் சூலத்தை எதிர் சூலம் இல்லாத மாற்றிட்டு வர்ற வழக்கமும் அப்படி கொடுத்துட்ருக்குறோங்க. அடுத்தாப்பில் வந்து பார்த்தாங்க அப்படின்னம்னா சூலத்துக்கு ஒன்று அப்படி இதே மாதிரி திசையை மாற்றி நம்ம திசையை மாற்றுவோம். அப்படி ஊரை தாண்டி அந்த புறம் போயிட்டு சூலம் எதிர் சூலத்தை பின் சூலமாக கொண்டு போய் போட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கணக்கு கிடைக்குதுங்க. அதே மாதிரி வீடு பால் காய்ச்ச போகிறது. இப்போ உதாரணத்துக்கு நமக்கு வாடகை வீட்டில் இருப்போம், வீட்டுக்கு தெம்பரமாக தான் இடம் கிடச்சிருக்குங்க. அங்கே ஒரு வீடு கட்டியிருப்போம். அந்த வீட்டுக்கு பால் காய்ச்ச போகணும் அப்படின்னம்னா குடியிருக்கிற வீட்டிலேருந்து போனோம்னா தெற்கு திசை தெற்கு திசைக்கு போகக்கூடாது அப்படிங்கிறனால என்ன பண்ணுவோம்னா அந்த வீட்டை தாண்டி மறுபடியும் தெற்க கொஞ்சம் தூரம் போய் ஒரு ராத்தாங்கல் இருந்தோ அல்லது கொஞ்சம் நேரம் உட்காந்து போட்டோ அரிசி பருப்பு உப்பு மிளகாயெல்லாம் அங்கேருந்து எடுத்துக்கிட்டு அந்த திசையிலிருந்து அந்த புது வீட்டுக்கு வடக்கு திசைக்கு நோக்கி வாங்க, வடகிழக்கு திசைக்கு வாங்க, கன்னிமூலையில் போய் உட்காந்து போட்டு திரும்பி வாங்க. இந்த மாதிரி ஒரு அதாவது கால சூழ்நிலையை நமக்கு சாதகம் பண்ணுவோம் அப்படிங்கிற எதிர் சூலத்தை இப்படி தான் பண்ணுவோங்க. அடுத்தாப்புல யோகினி ஒரு காரியத்தை சாதிக்கிறதுக்கு இப்படி தான் பண்ணுவோம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்தாப்புல வந்து பார்த்தோம் அப்படின்னா வீடு பால் காய்ச்ச போகிறது அப்படி தான், தெற்கு மேற்கு போகக்கூடாதுன்னா வடக்கு கிழக்கு தான் வரணும்னா நம்ம அந்த இருக்கிற வீட்டுக்கு தெம்பரத்துலேயே மேவரத்துலேயே போய் உட்காந்துட்டு மறுபடியும் அங்கேருந்து ஒரு பொருட்களை பால் வாங்கிட்டு வாங்க, ஒரு உப்பு மிளகா கொண்டு வந்தீங்கன்னா அந்த திசைகளை நம்ம கொஞ்சம் நமக்கு சாதகம் பண்ணிக்க முடியும்னு ஒரு கணக்கு கிடைக்குது. பாருங்கள், எல்லா விஷயத்திலையும் இதை பயன்படுத்தலாம். நுணுக்கமாக நம்மளை நம்பி வரவங்களுக்கு இது செய்து கொடுக்குறோம், காரியம் சாதிச்சும் கொடுக்குறோமுங்க. ஒரு உண்மையில் அது நடைபெற்றும் வருதுங்கிறனால பெரும்பாலும் ஒரு காரியத்தை சாதிச்சே ஆகணும், முடிச்சே ஆகணும், பிடிச்சே ஆகணும், காணாமல் போனவனை தேடணும், பிடிக்கணும் அப்படிங்கும்போது ஒரு இப்படி கிளம்பும்போது இந்த அமைப்புகள் நம்மளுக்கு ஒரு பயன்படுதுங்க. இருக்கிற திசை தெரிஞ்சுக்கிட்டதுனா தான் நம்ம இந்த யோகினியை நம்ம சப்போர்ட் பண்ண முடியுங்க. தெற்கு திசை தெரியாமல் இருக்கையில் பண்ண முடியாது. திசை தெரியுது இந்த இடம் தான் அப்படிங்கும்போது பார்த்தோம்னா அதை தொட்டுட்டு போனோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னும் பட்சிகள் பயன்படுத்த தெரிஞ்சால் இன்னும் கொஞ்சம் அது நல்லாயிருக்கும்னு சொல்லக்கூடிய நிலை.
இப்படி பண்ணுறதுக்கு பேர் தங்கல்னு சொல்லுவோம். தங்கல் அப்படின்னம்னா ஒரு இடத்துல நிறுத்துக்குவோம், நின்று ஆசுவாசப்படுத்திட்டு ஒரு திசையை மாற்றுறது, ஒரு ஒரு காரியத்தை மாற்றுறது அப்படிங்கும்போது தங்கல் இருந்து மாறும்போது மாறும். இப்போ கோயிலுக்கு போனாலும் அப்படித்தான் தங்கல் வேணும். நம்ம அப்படி இல்லை இல்லைங்க, ஒரு ஒன்பதே முக்கால் பத்து மணிக்கு போய் சேருவோம் அப்படின்ட்டு ஒரு பதினொன்னே முக்காலுக்கு வந்து பன்னெண்டரைக்கு ட்ரெயின் இருக்குது அப்படின்னு ஏறி ராமேஸ்வரம் போயிட்டு வர்றது, திருப்பதி போயிட்டு வர்றது, அப்படி திருவண்ணாமலை தே குத்துனோம்னா ராத்திரி பதினோரு மணிக்கு போனால் பௌர்ணமி வெடிக்கிறக்குள்ள சுற்றிட்டு வீட்டுக்கு ஒடியாங்கிறதுக்கெல்லாம் அந்த திருப்பங்கள் கிடைக்காது. உங்களுக்கு நீங்கள் ஒரு பிரச்சனைக்காக போகிறீங்க, ஒரு மாற்றத்துக்காக போகிறீங்க, ஒரு திருப்பம் வேணும் அப்படின்னம்னா தங்குனா தான் அந்த திருப்பங்கள் உங்களுக்கு திரும்பி கிடைக்குமோ தவிர, போனோமா ஒடியாந்தோம்னா நம்ம பலன் நம்ம கூட ஓடி நம்ம கூடவே ஒடியாந்துரும்னு சொல்லக்கூடிய நிலைங்க. ஒன்றை மாற்றணும்னா ஒரு நின்று பொறுமையாக நில்லுங்க, உட்காருங்க, ஆசுவாசப்படுத்துங்க, அப்போ தான் அதை திருப்ப முடியும், மாற்ற முடியுங்கிற நிலை. நீங்கள் ஓடுற ஓட்டத்துக்கு ஓடிட்டே இருந்தீங்கன்னா அது நம்ம கூட ஒடியாந்துட்டு தான் இருக்குமோ தவிர, இப்போ ஒரு பிரச்சனையே இருக்குதுன்னா நம்ம அது கூட போராடுறதை விட விட்டு போட்டு கொஞ்சம் தூரத்தில் வந்து உட்காந்து ஒரு ரிலாக்ஸ் பண்ணுங்க, அல்லது ரிலாக்ஸாக இருக்கிற ஆளை கூட வைங்க. நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஆளுன்னா அவனோட ஆங்கிள் ஆஃப் திங்கிங் வேறு மாதிரி இருக்கும். அப்போ தங்கள் வேறு ஒரு ஆளை, அந்த சம்மந்தம் இல்லாத ஒரு ஆளை ஒரு உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருப்பாங்க, ஒரு பேசுகிறது நிதானமாக பேசுவாங்க. அப்போது ஒரு தங்களும் ஒரு புது ஆள், அந்த சம்மந்தம் அந்த பிரச்சனைக்கு சம்மந்தம் இல்லாத ஆளை ஒரு ஆளை நமக்கு வேண்டிய ஆளை கூட வச்சுக்கிறீங்க அப்படிங்கும்போது அது ஒரு காரியத்தை முடிச்சு கொடுக்கறதுக்கு இது ரெண்டும் பயன்படும். அப்போ ஒரு கோயிலில் போய் தங்கல் இருந்து இந்த பிரச்சனை தீர்த்து கொடுன்னு அந்த முருகனையே கூப்பிட, திருச்செந்தூர் போய் உட்கார்றோம், ஒரு தங்கல் இருக்கிறோம், முருகா இந்த பிரச்சனை தீர்த்து கொடுன்னா தான் அந்த பிரச்சனை தீரும். அப்படி இல்லாமல் ஓடணுமா ஒடியாந்தமானோம்னா ஒரு மனசாக இருக்காதுங்க. முருகன் நமக்கு உண்மையில் கூப்பிட மாட்டான். திருச்செந்தூர் போனால் திருச்செந்தூர் ஓடிட்டு ஓடியாந்தால் புண்ணியம் கிடையாதுங்க. அப்படி உட்காந்துங்க, முருகன்கிட்ட மனம் விட்டு பேசுங்க. மூணாம் தாள் நம்புறத ஒரு தெய்வத்தை நம்பலாம், பிரபஞ்சத்தை நம்பலாம், ஒரு பஞ்சபூதத்தை நம்புங்க, கூப்பிடுங்கன்னா நீங்கள் உட்காரணும், தங்கல் இருக்கணும், அப்போ தான் ஒரு திருப்பம் கிடைக்குங்கிற ஒரு கணக்கு. அந்த திருப்பத்தை வேணுங்கிறத பயன்படுத்தும் போது பார்த்தா இந்த யோகினி கொஞ்சம் பயன்படுத்தி பாருங்கள். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு ஒரு பூமி விற்கணும், விற்கவே மாட்டேங்குது விற்கவே மாட்டேங்குதுன்னா ஒரு பார்ட்டிகிட்ட பேச போகிறீங்க, மீடியேட்டாக இருக்கிறவங்களுக்கு கூட இது பயன்படும். ரெண்டு பார்ட்டி இழுத்துக்கிட்டே போகுது, முடிஞ்சு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கும்போது பார்த்தோம்னா இதை கொஞ்சம் பயன்படுத்திட்டு இப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு காரியத்தை சாதிச்சுக்க முடியும்னு சொல்லக்கூடிய அமைப்பு நடைமுறையிலையும் அனுபவத்திலையும் நாங்கள் சாதிச்சிருக்கிறோம். வாழ்த்துக்களையா. அடுத்த வாரம் பார்ப்போம்.